இந்த சின்ன பொண்ணுக்கு கொழுப்பை பத்தியாவே காலை எங்க கொண்டு வச்சிருக்கான்னு பாரு.
என்னவ ஜோனி?
நல்லா என்னவே என்னவேம்பா, காலை எங்க தூக்கி வச்சிருக்கா மூஞ்சிக்கு நேரா? மேடம் காலை கீழெல்லாம் இருக்காதோ, எப்படி காலை கிளப்பிட்டு மேலதான் தூக்கிக்கிட்டு நிக்குமோ? விட்டா காலை தூக்கி என் தலைக்கு மேல தூக்கி வைப்பா போல இருக்கு.
இவன் நாங்கள் கம்பி மேலே தானே வச்சுருக்கேன், என்னமோ உன் மூஞ்சி மேலே கொண்டு காலை வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. எவ்வளோ நேரம் தான் உட்கார்ந்தே இருக்குது. சரி முதுகுலாம் வலிக்க மாதிரி இருக்கேன்னு நான் கொஞ்சம் முதுவை சாச்சேன், அதுக்குள்ளே வந்துட்டா. நீ வேணும்னா வந்து படு.
ஆமா, இவளுக்கு நல்லா வயசாயிருச்சுல, அதனால குறுக்கு வலிக்குதுன்னு குறுக்க சாய்ப்பா. கிளவி எந்திரிலா.
இந்தா அங்கே பூமாரியும் தான் படுத்து கிடக்கா, அவளை எந்திக்க சொல்லலாம்.
ஏம்மா சின்ன பொண்ணு, நான் எப்ப எந்திப்பேன் சந்தியா மடியில நீ படுக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கியோ? நடக்காது நீ மகளே, நடக்கே நடக்காது, நான் எந்திரிக்கவே மாட்டேனே. ஏப்ப சொங்கி மாதிரி அவ்வளோ இப்பயே படுக்காதீங்க பே, எந்திரிங்க பே, ஏதாவது விளாடலாம். கேம் விளாட வருவீங்கன்னு பார்த்தோன்னா அவ்வளோ நேரம் படுத்துக்கிட்டியே.
கேமா? என்ன கேம் விளாட போற?
முத எந்திரி, அப்பதானே யோசிக்க முடியும்.
அட யோசிச்சதை தான் சொல்லலாம், அதுக்கப்புறம் நான் எந்திரிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கிட்டுறேன். உனக்கு நான் படுத்து கிடக்குது பொறுக்கல தானே?
ஆமா, நீ படுத்து கிடக்கிறது தான் எனக்கு பொறுக்கல, எந்திரி.
இவா ஒருத்தி கொஞ்ச நேரம் படுக்க விட மாட்டா. சரி என்ன கேம்னு சொல்லு.
ஆ என்ன கேமா? திருடன் போலீஸ் விளையாடலாமா?
சிப்ப அது பழசு, அதுக்கு தான் என்னை எழுப்பிக்கிட்டே இருந்தியாக்கும். வேற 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 ஏதாவது கேம் சொல்லு.
அப்ப நான் படம் அடிச்சு விளையாடலாமா? எப்பயும் விளையாடுவோம்ல அது மாதிரி. இவ சோனி, அதெல்லாம் நம்ம நிறைய முறை விளையாடிட்டோம். வேற ஏதாவது கேம் புதுசா இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லு. வேற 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 என்ன கேம் விளையாடுறது?
வேணும்னா சோனி கண்ணாம்பூச்சி விளாடலாமா?
என்னது கண்ணாமூச்சியா? இந்த நேரத்துலயா? அதுவும் இந்த இருட்டுக்குள்ள எங்க போய் ஒளிவா?
இவ இங்கே ஒளியதுக்கு என்ன இடம் கிடக்கு? நீ என்னென்ன எங்கே போய் ஒளிவான்னு கேட்கா? மாடியில் போய் ஒளியலாம், கீழே ஒளியலாம், எங்கனாலும் ஒளியலாம். நிறைய இடம் கிடக்கு வீட்டை சுற்றி.
ஏம்மா அந்த இருட்டுக்குள்ளெல்லாம் என்னால போய் எங்கேயும் ஒளிய முடியாதுப்பா, எனக்கு பயமா இருக்கும். என்ன இங்க என்ன நடக்குது?
இல்லை சதீஷ் என்ன நல்லா கால் அவுட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருப்பான். தூர போல எட்டி மிதித்து தள்ளிட போகிறேன்.
சொல்லாது என்ன பண்ணுவே செய்யி. இவ கொஞ்சமாவது உன்னோட பெரிய பையன் என்னை யாராவது மதிக்கிறீங்களா?
பெரிய பையன்னா பெரிய பையன் மாதிரி நடந்துக்கிடணும். பொம்பளை பிள்ளைகள் இருக்க இடத்துல உனக்கு என்ன வேலை? தூர போல இருந்துச்சு.
இவ நான் உங்களுக்கு அண்ணன் தானவே, அண்ணன் இங்க வர்றதுல என்ன தப்பு?
அண்ணன் வெண்ணெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிரு, நாங்கள் விளாட போகிறோம்.
இவ என்னையும் விளையாட்டுக்கு சேர்த்துக்கங்க. என்ன விளையாட்டு விளையாட போறீங்க? இல்ல சதீஷ், உன்னை யாருங்க உத வீட்டுக்குள்ள விட்டது? உன்னைய வீட்ல தானே அம்மா தூங்க சொன்னா, நீ எதுக்கு இங்க வந்தா? இவ குமாரி, நீ வாயை மூடிட்டு இரு சொல்லிட்டேன். நீங்க மட்டும் இங்க நல்லா ஜாலியா இருப்பிய, நான் மட்டும் ஒத்தையில வீட்ல தூங்கணுமோ? இல்ல அதான் வீட்ல பாட்டி தாத்தா அப்பா எல்லாம் இருப்பாவல்ல, வேற என்ன ஒத்தையிலங்க? என்னமோ இவனை ஒத்தையில தனியா வீட்டுக்குள்ள போட்டுட்டு வந்த மாதிரி மணிக்கியா. இப்ப பூமாரி, உனக்கு அதெல்லாம் தெரியாதுவே. எல்லாரும் ஒன்னா தூங்கும்போது நல்லா ஜாலியா இருக்கும். அதான் நானும் இங்க வந்தேன் இன்னைக்கு இங்க தூங்கலான்னு. எப்படியும் பெரிய பொண்ணு அத்தை வீட்டுல எல்லாரும் கிடப்பாவ, நமக்கு ஒரு வாரமா இடம் தர மாட்டாவளா?
அதனால தான் வந்தேன். வீடு வேற சூப்பரா இருந்துச்சு, நல்லா சீரியல் லைட்லாம் போட்டு ஜம்முன்னு. அதான் அன்னைக்கு ராத்திரி இங்க நம்மளும் தூங்கலான்னு வந்தேன்.
உனக்கு அங்கே லாஸ்ட்ல ஒரு ஜன்னல் ஓரத்தில் இடம் தருவாவ, போய் அங்கே போய் படு.
என்னையே வெளியே வாசப்படியில படுக்க சொன்னாலும் நான் படுத்துக்கிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. சரி, இப்ப என்ன விளையாட்டு விளையாட போறீங்க சொல்லுங்க, நம்ம விளையாடலாம்.
நான் திருடன் போலீஸ் விளையாடலான்னே, அதுவும் பழசு வேண்டான்ட்டாளுவே. அப்புறம் படம் பேர் அடிச்சு விளையாடலாமான்னே, அதுவும் வேண்டான்ட்டாளுவே. இப்போ ஒளிஞ்சு விளையாடணுமா கண்ணாமூச்சி. இந்த இருட்டுக்குள்ளே எங்கே போய் ஒளியது? இங்கே போய் ஒழுங்குனா ஒளிஞ்சனா யாராவது திட்டி விடுவாவ, அதான் பயமாக இருக்குது. பின்னாடி கீழே மண்ணுலலாம் போய் விளையாடுனா ராத்திரி இருட்டுக்குள்ளே தேளு கீழு எதுவும் வந்தாலும் தெரியாது, அது வேற எதுவும் கடிச்சு விட்டுனா அது ஒரு வில்லங்கம். அதனால நான் அதுக்கும் வர மாட்டேன்ட்டேன். வேற ஏதாவது கேம் யோசிங்கன்னு இருக்கு, என்ன கேம்னு தெரியாமல் நாங்கள் போய் யோசிச்சுட்டு இருக்கோம். நீ ஏதாவது கேம் உனக்கு தெரிஞ்சா சொல்லலாம்.
ஓ அப்படியா? என்ன கேம் விளையாடலாம்? அது அந்த ராத்திரி நேரத்துல சீட்டு கட்டு விளையாடுவோமா?
ஐ சீட்டுக்கட்டு சதீசு சூப்பராக இருக்கும்ல, நல்ல ஐடியா தந்தப்போ. ஆனால் சீட்டுக்கட்டு எங்கிட்ட இல்லையே, உன்கிட்ட இருக்காள?
ஆமா, ஆனா எங்க வீட்ல இருக்கே. எப்ப பூமாரி போய் எடுத்துட்டு வாயா. ஆ, அசுக்கு புசுக்கு அப்பள வடை, இது நல்ல கதையா இருக்கே. வேணும்னா நீ போய் எடுத்துட்டு வா, நானும் அந்த இருட்டுக்குள்ள போக மாட்டேப்பா, ஒத்தையில தனியா போக பயமா இருக்கு. எல்லாம் பூமாரி எடுத்துட்டு வாவே, நடிக்காத, பயமா இருக்குது. நீ எல்லாம் பயப்படுற ஆளா? எத்தனை நாள் ராத்திரி சந்தியா சோனியா வீட்டுல கடந்துட்டு லேட்டா வந்திருக்கா. என்னமோ இப்பதான் புதுசா ராத்திரி தனியா வீட்டுக்கு போற மாதிரி முணுக்கியா. போய் எடுத்துட்டு வாவே. எல்லாம் போல, நானும் எடுத்துட்டு வர மாட்டேன், நீ போய் என்ன எடுத்துட்டு வா. இப்ப விளையாடணுமா வேண்டாமா?
இல்லை சதீசு விளாடணும்ல, ப்ளீஸ்ல சீட்டுக்கட்டு விளையாடலாம், கழுதை விளையாடுவோம், சூப்பராக இருக்கும். கழுதை தோத்தைகளுக்கு என்ன தெரியுமா பனிஷ்மெண்ட்டு? நான் தான் கழுதை, நான் தான் கழுதைன்னு சொல்லிட்டு ஒரு 10 தோப்பக்காரணம் போடணும், இல்லைன்னா டான்ஸ் ஆடணும்.
அதெல்லாம் எங்க பூமாரி கழுதை ஏன்னா கண்டிப்பா கழுதை நான் தான் கழுதை நான் தான் கழுதைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆ கண்டிப்பா சொல்லுவல, நீ கழுதை தானே.
இவன் ரெண்டு பேரும் சண்டை போடாமல் ஒழுங்கா போய் யார் இப்போ சீட்டு கட்டு எடுத்துகிட்டு வர்றதுன்னு முடிவுக்கு வாங்க.
நான் போகல, எங்க பூமாரி போவா.
நீங்கள் ரெண்டு பேரும் போக வேண்டாம், வேற ஏதாவது விளையாட்டு யோசிங்க அப்பண்ணா. இப்போ சந்தியா நீ நிறைய வளையல் வச்சிருப்பல்ல, நம்ம ஒரு வளையல் கேம் விளையாடுவோமே. ஒரு டப்பாவில் போட்டு வீட்டில் வச்சிருக்கே, அது இருக்கா இல்லையா? சேம் கலர் வளையல் ரெண்டு ஜாயின் பண்ணுவோமே, அதுவா? ஆமா, ஒரு வட்டத்துக்குள்ள கலர் வளையல்லாம் போட்டு ரெண்டு ரெண்டு சேம் கலர் அப்படியே கையை எடுக்காம அப்படியே ஜாயின் பண்ணி வெளியே எடுத்தேன்னா அது உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு. அந்த கேம் விளையாடுவோமாவே? விளையாடலாம் தான், ஆனால் அதுவும் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு போகணுமே, தனியாக போக பயமா இருக்குமே. வேணா நீயும் வாரியா? ஐயோ வீட்டுக்கு அம்மா கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துட்டாளே, அப்பா அந்த பக்கம் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் படுத்து கிடப்பாவ, இப்போ தனியாக போக பயமா இருக்கே. அதான் ரெண்டு பேரும் போகிறோம்ல, வாரியா? ஐயோ வேண்டாப்பா, அம்மா பார்த்தா திட்டுவா, இப்போ என்னத்துக்கு போறியேன்னு. அம்மாட்ட கேம் விளையாடுறதுக்கு வேணா வளையல் எடுக்க போகிறோன்னு சொல்லி சொல்லுவோம். வேண்டாம் வேண்டாம், அம்மா திட்டுவா, நான் வேற ஏதாவது கேம் யோசிப்போம்.
ம் கடைசி வரை இப்படி யோசிச்சுட்டே இருங்க. அப்புறம் அவ்வளோரம் போய் தூங்குங்கன்னு லைட் ஆஃப் பண்ணி போட்டுட்டு படுக்க சொல்லிடுவாவ. அப்புறம் அப்படியே தூங்க வேண்டியது தான், ஒரு விளாட்டம் விளாட முடியாது.
பேசாட்டிக்கு பாட்டு போட்டி விளையாடுறது பெஸ்ட்னு நினைக்கிறேன். ஆமா அதான் சரி, அதுக்குதான் எதுவுமே தேவையில்ல, இந்த வாய் உண்டா மட்டும் போதும், வாயை வச்சு பொழைச்சுக்கிடலாம்.
சரி, யார் முத பாட்டு ஸ்டார்ட் பண்றா? ஆ, நான் ஸ்டார்ட் பண்றேன், நான் ஸ்டார்ட் பண்றேன். பூமாலை ஒரு பாவையானது, பொன்மாலை ஒரு பாட்டு பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இசை கேட்க கேட்க இனிமை, என்னை யார்தான் வெல்வது? பூமாலை ஒரு பாவையானது. தூ, அடுத்து தூள முடிகிற பாட்டு யார் படியா? பூமாரி நீதான்.
ஐயோ தூ நானா? தூ தூ தூல என்ன பாட்டு இருக்கு? துப்பார்க்கு துப்பாய அந்த திருக்குறள்ல ஞாபகம் வருது. தூ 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 தூ. ஐயோ டக்குன்னு தூல ஞாபகம் வரலையே பாட்டு.
லட்சு, உங்க மடியில கொஞ்சம் படுத்துக்கிடுறேன்.
படு, ஆனா இப்படி மல்லாக்க படுக்காத, சரிஞ்சு படு. வயிற்று பிள்ளைகாரி இப்படி மல்லாக்க படுக்கப்படாது.
அப்படியா? ஏன் லட்சு?
சொன்னா கேளுல, ஏன் எதுக்குன்னு கேட்காத. மல்லாக்க இப்படி படுக்கப்படாது. டாக்டர் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம்ல, இப்படி நேரா படுக்கப்படாது, சைடுல சரிஞ்சு தான் படுக்கணும்னு. அதான் இடது பக்கம் சரிஞ்சு படுக்கிறது ரொம்ப நல்லது.
மல்லாக்க படுக்கப்படாதுங்கிய, சரிஞ்சு தான் படுக்கணும், அதான் இடது பக்கம் இங்கிய. அதை ஏன் எதுக்குன்னு சொன்னா நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்ல. ஆமா, அதானே.
இங்க பாருல உமா, எதுக்குன்னு சொல்லுது பெரிய அளவு என்ன சொல்லியாவளோ அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம்.
எங்களுக்கு லட்சு சொன்னாதானே நாங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். நீங்களும் வாட்டுக்கு பொத்தாம் பொதுவா சொல்லிடுறீங்க, இடது பக்கம் தான் சரிஞ்சு படுக்கணும், மல்லாக்க படுக்கப்படாதுன்னு.
நீங்களும் இப்போ உள்ள பிள்ளைகள் கேட்க மாட்டேங்கிய, என்ன சொன்னாலும் நீங்க என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறதுன்னு.
ஏன்னு சொன்னா கேட்டேன்னா பதில் சொல்ல மாட்டேங்கிய. அதுக்கு காரணம் சொன்னா தானே ஃபாலோ பண்ணுவோம். காரணமே சொல்லாம நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னா நாங்கள் எப்படி சொல் பேச்சு கேட்போம்? அது ஒன்றும் இல்லலா, இடது பக்கம் இப்படி சரிஞ்சு படுக்கும்போது ரத்தம் எல்லாம் உடம்புக்கு நல்லா சீராக பாயும், வயிற்றுல இருக்க பிள்ளைக்கும் நல்லா ரத்தம் போகும்பாங்க. அதுக்கு தான் மல்லாக்க படுத்தேன்னா பிள்ளைக்கு ஹார்ட் பீட்டில் பிரச்சனை வருமா, அது சரியாக துடிக்காது போல இருக்கு. அதுக்கு தான் சரிஞ்சு படுங்கன்னு சொல்கிறது. நேரம் மல்லாக்க படுத்தியே நொய்யி ரத்தம் சீராக உடம்புல பாயாது, அது பிள்ளைக்கும் போய் சேராது. அதுக்கு தான் சொல்லியது மல்லாக்க படுக்கப்படாதுன்னு. ஆ, இப்படி வழக்கம் சொல்லணும். இப்படி வழக்கம் சொன்னாதானே நாங்கள் சொல் பேச்சு கேட்போம். அப்படியா சரசக்கா, உண்மையாவா? ஆமாலா, அதான் மல்லாக்க படுக்கப்படாதுன்னு பாவ. இடது பக்கம் சரிஞ்சு படுக்கும்போது தான் ரத்தம் சீராக பாயுமா. சரிக்கோ, இனிமே நான் இப்படியே சரிஞ்சு படுத்துக்கிடுறேன்.
இவ்வளோ நாளாக எங்களுக்கு இது தெரியாமல் போச்சே.
எல்லா சாரோ கேட்டு வச்சுக்கிட்டியா? நாளை பின்ன உனக்கும் இது யூஸ் ஆகும், தெரிஞ்சு வச்சுக்க. ஆ சரி அண்ணி ஆண்டி.
இவ இன்னும் திருந்தலையா? இன்னும் அண்ணி அண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்காளாக்கும்.
இவ திருந்த மாட்டா. நான் இவளை எப்படி திருத்த முடியாதோ அதே மாதிரி இவளை திருத்த முடியாது. விட்டுதள்ளு பெரிய பொண்ணு. ஆமா, இந்த பிள்ளை எல்லாம் என்ன பண்ணுதுவ? எவ உனக்கு இவ்வளோ நேரம் டைம் இருந்தாச்சு. இனிமே நாங்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ண போறோம். 1 2 3.
ஆமா, 1 2 3.
3.
எப்படி எப்படி கொஞ்சம் இருங்கவே, யோசிக்க விடுங்க.
இப்போ பூமாரி எவ்வளோ நேரம் உனக்கு டைம் தரது? அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. நாங்கள் 10 கவுண்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நீ பாட்டு சொல்லலைன்னா அவுட்டு. கேம் விட்டு வெளியே போக வேண்டியதுதான். வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களான்னு கேம் விட்டு வெளியே துரத்திடுவோம்.
ஏதோ பாட்டு போட்டி வச்சு விளாடுதுவேன்னு நினைக்கேன்.
ஐ பாட்டு போட்டியா நல்லா இருக்குமே.
எல்லாம் குமாரி என்ன நீ தான் அடுத்து பாட்டு சொல்லணுமா? ஆமாக்கோ, தூள ஏதாவது பாட்டு சொல்லுங்களா?
தூளையா? தூள ஆரம்பிக்க பாட்டா?
ஆமாக்கா ஆமாக்கா, சீக்கிரம் சொல்லுங்கக்கா. 5 6னு கவுண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்குதுவே.
துதுவல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
யாரது இழிச்ச வச்சியா?
ஏய், எனக்கு பதிலா அந்த அக்கா பாடிட்டாவ, இழிச்ச வச்சக்கா. தூதுவள அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. கா கால தொடங்குற பாட்டு. அடுத்து சந்தியா நீ தான் பாடணும்.
பாரு இழிச்ச வச்சு ஃபுல் ஃபார்ம்ல இருக்கா. எப்ப எல்லாரும் ஒண்ணா இப்படி உட்கார்ந்து ஃபங்க்ஷன் டைம்ல பேசி விளாடி சிரிச்சிருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஆமா, இழிச்ச வச்சு சொல்றது சரிதான்.
ஒரு வழியா ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாம் மாமா, எனக்கும் அது ஒரு பெரிய சந்தோஷம் பத்துக்கிடுங்க. அதுலேயும் இந்த சோஃபா செட்டு சேர்னு பொருளெல்லாம் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு பாருங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்து, பொருள் இன்னைக்கு இறக்குவானுவலா இறக்க மாட்டானுவலா, காசை வேற கொடுத்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு பணாத்திக்கிட்டே இருந்தேன் இவன்கிட்ட, கவின்கிட்ட. அவன் கடைக்காரனை பிடிச்சி அப்புறம் சத்தம் போட்டிருப்பான் போல. அதுக்கப்புறம் தான் பொருளே வந்து இறங்கியிருக்கு.
ஆமா ஆமா, காசை வாங்கிட்டு ஏமாத்தி விடுவானுன்னு நானே கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தம்பி.
ஆமாத்தே, அதெல்லாம் ஏமாற்ற முடியாது. இருந்தாலும் நமக்கு சொன்ன நேரத்துக்கு பொருள் வந்து இறங்கலைன்னா தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருச்சு.
இல்ல அவங்க கொண்டு வந்த நேரமும் சரிதான், கொஞ்சம் கூட்டம்லாம் அப்ப கலைஞ்சிருச்சா கரெக்டா இருந்துச்சு. பொருளை இறக்கி கொண்டு எல்லா இடமும் செட் பண்றதுக்கும் வசதியா இருந்தது.
ஆமாம், அதுவும் சரிதான்.
சரி, எல்லாரும் சாப்பிட வரலாம்ல, நேரம் ஆகுதுல்ல, சாப்பிட்டுட்டு அவ்வளோ படுக்கலாம்ல.
ஆமாம்மா, எனக்கும் வயிற்று பசிக்க ஆரம்பிச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான், சாப்பிட்டு இனிமே படுக்க வேண்டியதுதான். நல்லா அன்னைக்கு ஓடி ஓடி கால் வலி ஆகி போச்சு எனக்கு.
ஆமா, உன் மொவனுங்க நானும் கேட்கணும்னு இருந்தேன்.
அது ஒன்றும் இல்லை சித்தியே, அவன் கொஞ்சம் தலைவலிக்கு நாங்கள் கீழே தான் பெட்ரூம்ல படுத்திருக்கான்.
அப்படியா? அப்ப இவ்வளோ தான் மேலே அங்கே கூத்தடிச்சிட்டு அடக்கால்வளோ?
ஆமா, பெரிய பொண்ணு லட்சுமி அக்கா, சரசக்கா, அப்புறம் இந்த உமா அக்கா, அவிய கும்பல் மொத்தமா மேலதான் கிடக்கு. சின்ன பிள்ளைகள் எல்லாருமே மேலதான் இருக்காவ.
உன் ரெண்டு மக்களையும் தூங்க கூட வைக்கல, வயிற்று கொண்டும் கொடுக்காம அந்தால என் மடியிலே கடந்து தூங்கிச்சிவ பிள்ளைகளும் நான் கொண்டு போய் கடத்திட்டு வந்திருக்கேன். அவளுக்கு சோறு கூட கொடுக்கணும்னு தோணல உன் பொண்டாட்டிக்கு.
சரி விடுமா, இனிமே காலையில சாப்பிடும் பிள்ளைகளு.
எங்க அப்புறம் சாப்பாடு போடட்டுமா? அவ்வளோ இருக்கும். மதியம் உள்ள சாப்பாடு தான். வேற நேரம் ஆச்சுன்னா வேற வியர்த்து போயிடும். சீக்கிரமா சாப்பிட்டேன்னா அவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டு தூங்க போகலாம். வேற ராத்திரிக்கு கிடந்து டிஃபன்லாம் என்னால் செஞ்சுக்கிட்டு கிடக்க எல்லாது எல்லாருக்கும்.
பத்திராளி அவ்வளோ இருக்கும் சோறு சாம்பார் கூட்டு பொரியல் எல்லாம் இருக்கு, அதுவே கூப்பிட்டு கொடுத்துடலாம். இப்போலாம் கடந்து ஒருத்தருக்கு ஒன்றும் செய்ய முடியாது. போய் அவ்வளோரையும் கூப்பிடு, வர சொல்லு, கீழே சாப்பிட சொல்லு.
ஆ சரி சித்தி.
ஆமாம் பத்ராளி, அவ்வளோரையும் கீழே கூப்பிடு, சாப்பிட்றதுக்கு வாங்கன்னு.
சரி இருங்க, இந்தா கூப்பிட்டுட்டு வரேன்.
ஏம்மா எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குமா? போதுமா?
ஐயா அங்கே வேறு எல்லாம் போதும், நிறைய இருக்கு. எல்லாரும் அள்ளிட்டு போக மீதி தான் இருக்குது, அதுவும் நிறையா இருக்குது. அவ்வளோரம் சாப்பிட்டாவன்னா கரெக்டாக இருக்கும்.
ஆமா, சாப்பாடுலாம் கொஞ்சம் அளவா தான் சொல்லி இருந்தது, சோற வீணாக்க கூடாதுன்னு.
மாப்பிள்ள, நாளைக்கு ஒரு கிடா சொல்லியிருக்கேன், நல்லா 15 கிலோ தேரும்னு நினைக்கேன். காலையிலே வெட்டி கொண்டு வந்து எல்லாம் தந்துடுவான். நம்மளே போட்டு சமைச்சுக்கிடலாமா, இல்லைன்னா சமையல்காரன் எதுவும் வைக்கணுமா?
ஐயே, இத்தனை கிலோயையும் மொத்தமாக போட்டு நாங்கள் போய் அவ்வளோ இருக்கும் சமைக்க முடியாது. ஏதாவது ஒரு ஆளை போடுங்க.
எல்லாம் காயத்ரி சும்மா இரு. ஆளு போட்டா அதுவும் சும்மா செலவு என்ன ஆகுங்க? இப்பதான் அவ்வளவு செலவையும் முடிச்சிட்டு ஃப்ரீயா இருக்கு, மறுபடியும் ஆளை போட்டு சமையலுக்குக்கா. அதான் பொம்பளை ஆளுமே இவ்வளவு பேர் இருக்கீல்ல, வெங்காயம் தக்காளின்னு அவ்வளோத்தையும் உடங்க வெட்டுங்க, ஆம்பளை ஆளுமே நாங்க சமைக்கிறோம்.
ஆமாம்மா, நம்மளே சமைச்சுக்கிடலாம், பார்த்துக்கிடலாம்.
சரி என்னமோ போங்க. மேலே கிடக்கிற கூட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காயெல்லாம் வெட்டி தந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற அண்டா கிண்டா பாத்திரம் மட்டுமாவது வெளியில் வாங்குற மாதிரி பார்த்துக்கிடுங்க. வீட்டில் இருக்க பொருளெல்லாம் வச்சு சமைக்க முடியாது, அவ்வளோ இருக்கும்.
அதெல்லாம் வாடகைக்கு அண்டா வாங்கிக்கிடலாம், பாத்துக்கிடலாம். தம்பி சமையல்காரெல்லாம் வேண்டாம், நம்மளோட பாத்துக்கிடலாம். கறியை மட்டும் நல்லா கரெக்டா வெட்டி தந்தா போதும்.
ஆ, அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, நான் கரெக்டாக வெட்டி தர சொல்லிடுறேன். சரி, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அப்போ எனக்கு நாளைக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு அப்புறம் தான் வருவேன், பார்த்துக்கிடுங்க. நீங்கள் அப்போ சமையலை பார்த்துக்கிடுவீங்களோ?
அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன் தம்பி.
ஆ சரி மாமா.
எப்ப உனக்கு இவ்வளோ நேரம் டைம் இருந்தாச்சு.
காற்றுக்கு பூக்கள் சொந்தம், பூவுக்கு வாசம் சொந்தம், வாசத்துக்கு சொந்தக்காரி வருவாளா, என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் சொல்லி தருவாளா.
இனிமே நாங்கள் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 1. லா லா லால முடிகிற பாட்டில் ஆரம்பிக்கிற சின்ன பொண்ணு நீ தான்.
லாலா கடசாந்தி உன்னாலானே நான் பூந்தி.
போட்டு லாலா கட சாந்தி உன்னாலானே நான் பூந்தி, பார்த்தா பல்ல பல்லக்கிற பாலா வலிய வைக்கிற கீதா கிளிய வைக்கிற கிருக்கேத்தி.
லாலா கடசாந்தி உன்னாலானே நான் பூந்தி. பார்த்தா பல பழக்கிற பாலா வலிய வைக்கிற கீதா கிளிய வைக்கிற கிறுக்கேத்தி.
கேட்டா கதையளக்கிற கேப்பா என வெடிக்கிற தீட்டா ஒதுங்கி நிக்கிற உசு பேட்டி. லாலா கட சாந்தி உன்னாலானே நான் பூந்தி.
சரி சதீஷ், தீ தீ தீல முடிகிற பாட்டு நீ தான் ஆரம்பிக்கணும்.
தீ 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 ஜெகஜோதி ஜோதி ஜோதி, அடி பில்லாரங்கா பாஷாதா விசு பிஸ்டல் பேசும் பாஷாதா. தீ தீ சுட்டா டக்கா டக்கா டம்மால் டும்மில்.
எனக்கு என்னடா பாட்டு கருமோ டம்மால் டும்மின்ட்டு. இனிமே நான் இதே வார்த்தையில நான் பாட்டு தேடணுமாக்கும்? ஆமா ஜோனி, டம்மால் டும்மின்னு பாட்டு பாட அடுத்து.
செத்தா ஜோனி.